ஸோ பிளெஸ்ஸிங்ஸ் டு ஆல் அப்படின்னு சொல்கிறது விதமாக என்னென்னா, ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து சென்ட் பண்ணணும்.
ஓகே, இப்போ அதாவது வாழ்த்துக்கள் மாதிரி நீங்க சொல்றது கரெக்ட்டுங்களா? அதாவது அன்பு, பாசம், கருணை, நிம்மதி அந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, கரெக்ட்டுங்களா மேம்?
ஆமாம்.
வணக்கம், நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நம்மளோட நேயர் Miracles With Sree அந்த சேனல்ஸ்க்காக நாங்கள் உங்ககிட்ட பேசியிருக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இப்போ நம்ம இணைஞ்சிருக்கிறது ரேக்கி மாஸ்டர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த திருமதி ஸ்ரீ கலைவாணி அவர்களோட தான். மேம் வணக்கம். மேம் மேம் பிளெஸ்ஸிங்ஸ் டு ஆல்னு போட்டிருக்கீங்க, ஆல் is வெல்லுன்னு போட்டிருக்கீங்க.
வணக்கம்.
என்ன மேம் பிளெஸ்ஸிங்ஸ் டு ஆல்னா என்னது?
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வர வரிசையில் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் டு ஆல் அப்படின்றது வந்து திரும்பவும் நம்ம யாருக்கு எந்த விதத்துலலாம் பிளெஸ்ஸிங்ஸ் சென்ட் பண்ணுறோம், இது எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல.
ம்
பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து சிக்னல்ஸ் வந்து பாஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ எந்த விதத்தில் நம்ம வந்து சிக்னல்ஸ் பாஸ் பண்ணுறோமோ அந்த சிக்னலுக்கு தான் நம்ம வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம் ம் ஓகே,
ஓகேவா? ஸோ பிளெஸ்ஸிங்ஸ் டு ஆல் அப்படின்னு சொல்கிறது விதமாக என்னென்னா, ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து சென்ட் பண்ணணும். இல்லை இப்போ நம்ம thank you சொல்கிறோம், அதே நேரத்தில் நம்ம வந்து சாரி சொல்கிறோம், இப்போ நம்ம கிராட்டிடியூட் வேணுன்றது நம்ம சொல்கிறோம்னு சொல்கிறோம். இப்போ பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஒரு ஒருத்தர் இப்போ வந்து கல்யாணம் ஆச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், பிளெஸ்ஸிங் பண்ணுறோம் இல்லையா, நல்லபடியாக இருக்கட்டும், வந்து வாழ்க வளமுடன் சொல்லி சொல்கிறோம், கங்க்ராச்சுலேஷன் சொல்லி பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறோம்.
நிச்சயமா
அதே மாதிரி இப்போ வந்து குழந்த பிறந்த நாள் ஆகட்டும், குழந்த பிறந்திருக்கிறதாகட்டும், ஒரு ஒரு நிமிஷம் விஷயத்துக்கும் வந்து நம்ம பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு சொல்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, சமைக்கிறதுலேருந்து நம்ம பார்க்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோன்னா அது டே டு டே லைஃப்க்கு அன்றாட நம்மளுடைய வாழ்வு முறையில் வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறது, அது எப்படிலாம் பயன்படுத்தினா, எப்படிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நமக்கு வந்து அது மூலிமா நிறைய பலன்கள் நமக்கும் கிடைக்கிறதுக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம ஃபேமிலி ஆகட்டும், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு ஆகட்டும், எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கும் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து காலையில் ஏந்திரிச்ச உடனே நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து காஃபி போடுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்துன்றது ஒரு டெய்லி ஆக்டிவிட்டியாக இருக்குது இல்லையா? ஸோ அப்போ பண்ணும்போது இப்போ நம்ம வந்து எந்த தாட்டில் வந்து நம்ம அதை செய்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
இப்போ நம்ம வந்து உணவே தான் மருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா உணவு மருந்தாக இருக்கிறது போய் மருந்து தான் உணவாக மாறிடுச்சு.
ரொம்ப கரெக்டா சொல்றீங்க மேம். நிறைய பேருக்கு அப்படிதான் இருக்கு.
ஸோ திரும்ப நம்ம வந்து உணவை தான் நம்ம வந்து மருந்தாக மாற்றணுமே தவிர, அந்த பழைய விஷயம் எப்படி நம்ம முன்னோர்கள் வந்து உணவை நல்லா மருத்துவ இதுவாக வந்து எடுத்துக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தாங்களோ, அதே மாதிரி நம்ம சாப்பாடு சமைக்கிறதுலேருந்தே வந்து நம்ம வந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நிறைய எனர்ஜி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ அது மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து சமைக்க ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா தாட்ஸ்லேயே தான் இருப்பாங்க. வேறு ஏதாவது ஒரு தாட்ஸ் ஒன்று, ஆமாம், ஒன்று ஓடிட்டே இருக்கும்.
ஆமா. ஆமா, ஏதாவது ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கு.
ஒன்று வந்து இன்றைய நாள் என்ன நடக்குன்றது வந்து ஒரு சாராருக்கு வந்து ஒர்க் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம். சில பேருக்கு வந்து பழைய விஷயங்கள் என்ன நடந்ததோ அது சார்ந்த விஷயங்களா இருக்கலாம். சில பேர் ஃப்யூச்சர் என்ன நடக்க போதோ அதை நினச்சிட்டு காலங்காத்தால ஏஞ்சி செய்ய வேண்டிய விஷயங்களா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஏற்கனவே ஒரு மைண்டில் வந்து சில தாட்ஸ் வச்சுக்கிட்டே நம்ம வந்து செய்யும்போது அதுக்கு போக வேண்டிய அந்த பிரபஞ்ச சக்தி, உண்மையான உயிர் சக்தி வந்து நம்ம சமைக்கிற சாப்பாடில் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அப்போ வந்து என்ன ஆகுது, அப்போ முழுமையான சக்தி இல்லைன்னா யார் சாப்பிட்றதுக்கும் அது வந்து அது பிரயோஜனம்.
சத்து இல்லாம.
ஆமாம், சத்து இல்லாமல் போயிடுது. அதே நம்ம சமைக்கும் போதே அதுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழலில் மனசு சந்தோஷமாகவும் மனசு வந்து மன நிறைவோடையும் அதை நம்ம சமைக்கும் போது அதுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸ் பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நம்ம சென்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம சென்ட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அதை சாப்பிட்றோம். அப்போ நம்மளாகட்டும் நம்ம ஃபேமிலி ஆகட்டும் அந்த மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சக்தியை வந்து அந்த சாப்பாடு வந்து கொடுக்கும். முதல்ல வந்து ஒரு வேளை வந்து நம்ம சாப்பிட்றதுன்றதுக்கே நமக்கு வந்து ஒரு நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கிறது நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது நமக்கு கிடச்சிருக்கு, நன்றியோடு இருக்கணும்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
ஸோ அது கூடவே இந்த பிளெஸ்ஸிங்ஸையும் நம்ம வந்து சேர்த்து நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது அந்த வைப்ரேஷனோட இதுவே வந்து ஃப்ரீக்குவன்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்போ எனர்ஜி வந்து எல்லாருக்குமே வந்து கரெக்டான இதில் வந்து கிடைக்க வந்து வழி பண்ணும் அந்த இது. ஸோ அதுதான் பிளெஸ்ஸிங்ஸ் டு ஆல்ன்றதில் முக்கியமாக வந்து நம்ம ஆரம்பிக்கிறதே.
நிச்சயமா. ஓகே. இப்போ அதாவது வாழ்த்துக்கள் மாதிரி நீங்க சொல்றது கரெக்ட்டுங்களா? அதாவது அன்பு, பாசம், கருணை, நிம்மதி அந்த மாதிரி நீங்க சொல்றீங்க கரெக்ட்டுங்களா மேம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. இப்போ
ஒரு ஒரு நேரத்துலையும் வந்து பார்த்தோம்னா வெறும் என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க வந்து கேட்டு தான் ப்ளெஸ் பண்ணணுன்றதே இல்லை.
ம்.
நார்மலாகவே இருக்கும்போதே கூட நம்ம வந்து பிளெஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற நீங்கள் அந்த சக்தியை வந்து அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்க.
ம்.
ஒருத்தவங்களுக்கு நீங்கள் வாழ்த்தணுன்னா அவங்களுக்கு அன்றைக்கி பிறந்த நாளாக தான் இருக்கணுன்றதுக்கும் எதுவுமே இது இல்லை.
ம்.
ஒரு சந்தோஷமாக இருந்தீங்கன்னாவே நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்திக்கணும்னு சொல்ல வரீங்க.
ம் ம். ஆமா. பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எல்லாத்துக்குமே குடுத்துட்டே இருக்கும். இப்ப நம்ம வீட்ல கார்டன் வச்சிருக்கலாம்.
ம்.
செடிகளோட நம்ம வந்து பேசுவோம்.
ம்.
ஸோ அதுக்கும் நீங்க வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அனுப்பலாம்.
ம்.
ஸோ இப்ப அதுக்கிட்ட நீங்க அந்த செடிங்களுக்கிட்ட நீங்க பேசுறதாகட்டும், இல்ல நம்ம வந்து பெட்ஸ் வச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ பெட்ஸ் கிட்ட நம்ம பேசுறது, இதெல்லாம் வந்து நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் குடுக்க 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 அந்த இது வந்து ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு வந்து தெரிய வரும். அந்த கனெக்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பிளெஸிங்ஸ் நம்ம சென்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதான் blessings to all, blessings to all நம்ம எப்பயுமே சொல்லிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம கிராட்டிடியூட் யூனிவர்ஸ் நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி இந்த சிக்னல் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு அஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அது நம்ம எந்த ஒரு தாட்ஸும் எந்த ஒரு நெகட்டிவ் இதுவும் இல்லாமல் நார்மலாகவே நம்ம அதை சொல்ல பழகிட்டே இருக்கலாம். நார்மலாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம்னா அது கட்டாயமாக நம்ம சொல்லியிருக்கலாம். ஒரு தருணத்துக்கு வேணும்னா நீங்கள் முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நமக்கு வரும்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
திடுதிப்புன்னு ஒரு இடத்துல வேணும்னா அது நமக்கு பழக்கம் இல்லாத வராது இல்லையா?
நிச்சயமா.
ஸோ நம்ம எப்பயுமே blessings to all, blessings to all நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது அப்போ அந்த விஷயம் வந்து அவங்களுக்கும் கிடைக்கும், நமக்கும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் பாசிட்டிவாக.
நிச்சயமா. இப்போ அதே மாதிரி இப்போ நமக்கு ஒரு வளர்ச்சி இருக்கு, டெவலப்மெண்ட் இருக்குன்னா அதுக்கும் நம்ம வந்து பிளஸ் பண்ணிக்கிறோம்.
ம். ஆமா, ஆமா. ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து வேற யாராவது ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு நம்ம பிளெஸிங்ஸ் சென்ட் பண்ணலாம். இல்ல நமக்கே நம்ம அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறோம்னா, நமக்கும் நம்ம பிளெஸிங்ஸ் குடுக்கறது மூலியமா நமக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நமக்கே நம்ம செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கிறோம். ஸோ ஓகே, இது இன்னும் நல்லா நம்மளால பண்ண முடியும் அப்படின்றது பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கும் நம்ம வந்து குடுத்துக்க முடியும்.
நிச்சயமா மேம். மேம், இப்போ வந்து நம்ம பிளஸ் பண்றதுங்கிறது வந்து இப்போ நமக்கு ஒரு வேலை கிடைச்சாலோ, அந்த வேலை மூலமா நமக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைச்சாலோ, இல்லை புது ட்ரெஸ்ஸு கிடைச்சா, ஆர்எல்ஸ் நமக்கு வந்து நம்ம இன்னைக்கு ஃபுல்லாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா கூட அதுக்கு நம்ம பிளெஸ்ஸிங் சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா. ஆமா. கட்டாயமா. ஏன்னா, ஒரு விஷயம்ன்றது பின் பாயிண்ட் பண்ணணும்னு இல்ல. ஏன்னா பின் பாயிண்ட் பண்ணோம்னா, அப்ப அது சார்ந்தே தான் மனசு வந்து யோசிக்க ஆரம்பிச்சுரும். ஓ! இந்த விஷயத்துக்கு தான் நம்ம பண்ணணுமோ அப்படின்ற மாரி. அப்படி கிடையாது. எது உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில உங்களோட டே டு டே இதில வந்து நடக்குதோ, அந்த விஷயம் ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு வித்தியாசமா நடக்குது. இது புதுமையா இருக்கு. இப்ப நார்மலா ஒருத்தவங்களுக்கு நடக்கிறதுன்றது தெரியும் இல்லையா? அது இல்லாத ஒரு வித்தியாசமா நடக்குதுன்னா, அப்ப நம்ம அதுக்கு நம்ம கிராட்டிட்யூடையும் சென்ட் பண்றோம், பிளெஸ்ஸிங்ஸும் நம்ம சொல்லிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த சார்ந்த ஒரு இதையே நம்ம வந்து ஈர்ப்போம். அந்த சிச்சுவேஷன்ஸ்க்கே நம்ம வந்து அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்போம்.
Very nice ma'am. அப்புறம் ஆல் is well அப்படின்னு இங்கே போட்டிருக்கீங்க மேம். இது பார்த்த உடனே நீங்கள் எனக்கு ஒரு நாள் ஒரு ஸ்டோரி சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? தெனாலிராமனும் ஒரு ராஜாவும் தெனாலிராமன் கதை.
ஆமா.
அதுதான் எனக்கு இப்போ ஞாபகம் வருது. அந்த கதையை கூட நேயர்களுக்காக சொல்லலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் பர்மிட் பண்ணா.
கட்டாயமா சொல்லுங்க. பரவால்ல, சொன்னத நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களே! தாராளமா சொல்லுங்க. ம்.
அதாவது தெனாலிராமனும் ராஜாவும் என்ன பண்றாங்கன்னா ஒரு டிஸ்கஷன்ல இருக்காங்க அன்னைக்கு டேல. அதாவது ராஜா ரொம்ப பிரியப்படுறாரு, ரொம்ப நாள் ஆச்சு தெனாலி, நம்ம வந்து காட்டுக்கு வேட்டைக்கு போவோமா அப்படின்னு சொன்னோடனே தெனாலிராமன் சொல்றாரு, நிச்சயமா போலாம், எல்லாம் நன்மைக்கு தான் ராஜா, கிளம்புங்க போவோம் அப்படின்னோடனே ராஜா சொல்றாரு, ரொம்ப பசிக்குதுப்பா, முதல்ல போயிட்டு நம்ம அரண்மனையில போயிட்டு உணவு ஏதாவது சாப்பிட்டுட்டு லைட்டாவது ஏதாவது சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க வாங்க எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் போய் அரண்மனையில உட்கார்றாங்க. டைனிங் டேபிள்ல ஃப்ரூட்ஸை பார்த்தோன்னே ராஜாக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய்கனிகளா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆப்பிள் எடுத்து கட் பண்ணுறாரு.
ம்.
கை கட் பண்ணிக்கிறாரு. அந்த நேரத்தில் கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது, இப்போ நார்மலாகவே நம்மலாம் வெஜிடபிள்ஸ் சாப் பண்ணும்போது நம்ம கை கட் பண்ணிக்கிற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆப்பிள் கட் பண்ணும்போது அவரோட கையை கட் பண்ணிக்கிறாரு.
ஆமா.
கட் பண்ண உடனே அடுத்த செகண்ட் வந்து ஊஸ் அவுட் ஆகுது. பிளட் வந்து வெளியில் வர ஆரம்பித்த உடனே, ரத்தம் வந்த உடனே தெனாலிராமன் சொல்கிறாரு, எல்லாம் நன்மைக்கு தான் ராஜா அப்படின்னு உடனே ராஜாவுக்கு வந்து டக்குன்னு கோவம் வந்துடுது.
எல்லாம் நன்மைக்கு. எல்லாம் நன்மைக்கு.
ராஜாங்கன்னாலே கோவம் வரதானே செய்யும்.
ம்.
அதனால உடனே ராஜாக்கு என்ன பண்ணிடுறாரு, உடனே கோவம் வந்துட்டு தெனாலிராமனை வந்து, நான் கையை கட் பண்ணிட்டு ரத்தம் வருதுன்னா நீ அதை பார்த்து பரிதாபப்பட்டு மருந்து போடாம நன்மைக்கே நீ சொல்ற, உன்னை சிறையில வைக்கிறேன் அப்படின்னுட்டு யார் எங்கேன்னு கூப்பிட்டு தெனாலிராமனை சிறையில வச்சிடுறாரு.
நன்மைக்கே.
சிறையில வைக்கிறப்பவே சொல்றாரு தெனாலிராமன், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு ராஜாக்கு இன்னும் கோவம் வந்துடுது.
எல்லாம் நன்மை.
என்ன இவன் இதுக்கு சிறையில வச்சா எவனாவது நன்மைக்கேன்னு சொல்வானா, அப்ப எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா இருக்கவருக்கு அவர் உடனே என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, கையில ரத்தம் கொட்டுறதை வந்து நிறுத்துறதுக்காக ஒரு ஈர துணியை வந்து கட்டிட்டு போறாரு. அந்த துணியிலெல்லாம் ரத்த காயமா அந்த ரத்த வாடையிலேயே அப்படியே காட்டுக்கு போறாரு. ஏன்னா அவர் தான் ஆசைப்பட்டுட்டாரே, ஆசைப்பட்டதை கண்டிப்பா ராஜாக்கள் அடைஞ்சே தீரணும்.
செயல்படுத்தணும். செயல்படுத்தணும்.
அதுதான் ராஜாக்களோட குணாதிசயம்ன்றது நம்ம என்னைக்குமே படிச்சிருக்கோம்.
ம்.